நரம்பியல் அறுவை சிகிச்சை தொடர்பான போகஸ்டு அல்ட்ரா சவுண்டு தொடர்பான சர்வதேச கருத்தரங்கு இந்தியாவில் முதல் முறையாக கோவையில் நடைபெற்றது. இதில் உள்நாடு மட்டுமின்றி ஜப்பான், கொரியா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளில் இருந்தும் மருத்துவர்கள் பங்கேற்றனர். பார்கின்சன் நோய் எனப்படும் நரம்பியல் சார்ந்த சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்படும் நவீன தொழில்நுட்பம் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு பயன்படுத்துவது தொடர்பான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருவதாக பிரபல நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மாதேஸ்வரன் கோவையில் தெரிவித்துள்ளார். பார்கின்சன் என்னும் மூளை நரம்பியல் தொடர்பான சிகிச்சையில் அதிநவீன தொழில்நுட்பமான ஃபோகஸ்டு அல்ட்ரா சவுண்ட் முறையில் கத்தியின்றி தலையில் எந்தவிதமான துளைகள், கீறல்கள் இல்லாமல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுகின்றது. இந்தியாவில் முதல் மருத்துவமனையாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வரும் கோவை ராயல் கேர் மருத்துவமனை இது தொடர்பான மருத்துவ கருத்தரங்கை கோவையில் நடத்தியது. ஃபோகஸ்டு அல்ட்ரா சவுண்ட் சிகிச்சை தொடர்பாக இந்திய அளவில் முதல் முறையாக நடைபெற்ற சர்வதேச கருத்தரங்கில் உள்நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் கொரியா, ஜப்பான், பிரிட்டன் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து நரம்பியல் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் மாதேஸ்வரன் இதுகுறித்து கூறுகையில், கத்தியின்றி ரத்தம் வராமல் அறுவை சிகிச்சை செய்யும் உலகின் அதிநவீன சிகிச்சையாக இந்த சிகிச்சை முறை மேற்கொள்வதாகவும் இதுகுறித்து மருத்துவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த கருத்தரங்கம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் இதில் கலந்து கொள்ளும் மருத்துவர்களுக்கு இந்த சிகிச்சை குறித்து நேரடி பயிற்சி வழங்கும் விதமாக நோய் பாதித்த 2 பேருக்கு அறுவை சிகிச்சை செய்வதை காணொலி காட்சி வாயிலாக நேரடியாக ஒளிபரப்பியதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடுக்குவாதம் என்று சொல்லப்படுகிற பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் வியாதிக்கு அதற்கும் நிறையா அப்நார்மல் மூமெண்ட்ஸ் நம்மள அறியாமல் சில பேருக்கு வரும். அது போன்ற அப்நார்மல் மூமெண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறக்கும் இந்தியாவில் முதல் முறையாக ராயல் கேர் மருத்துவமனையில் focused ultrasound, MR guided focus ultrasound என்ற மெஷின் 2022இல் நிறுவப்பட்டது. இதுவரை 160 பேஷண்ட்ஸுக்கு அது மூலம் சிகிச்சை அளித்துள்ளோம். அது பற்றிய சர்வதேச கருத்தரங்கு, international conference with international faculty, five number international faculty and Indian faculties and எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஒரு கலந்துரையாடல் கான்ஃபரன்ஸ் மூலம் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். மார்ச் 1, நாளை 2, 2 நாட்களும் வித்து 2 cases, live cases Royal Care மருத்துவமனையில் இந்த உபகரணத்தை பயன்படுத்தி இன்று ஒரு பேஷண்ட்டும் நாளை காலையில் ஒரு பேஷண்ட்டையும் லைவாக செயல்முறை விளக்கம் இந்த ஹோட்டல் ஆடிட்டோரியத்துக்கும் அது லைவ் லிங்க் மூலம் உலகெங்குமும் அது ஒளிபரப்பப்படுகிறது. இதெல்லாம் ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மைகள். நாம் செய்யும் செயல்கள் உலகெங்கிலும் தெரிய வேண்டும். அவர்கள் செய்யும் செயல்களை பார்த்து நாமும் அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் மருத்துவம். இதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கான்ஃபரன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், சர்வதேச கருத்தரங்கு வித் செயல்முறை விளக்கத்துடன் இரண்டு கேசஸ், மார்ச் 1, 2, 2 நாட்களும் லீ மெரிடியனில் ராயல் கேர் மருத்துவமனையும் Focus Ultrasound Association of India என்ற அமைப்பும் இணைந்து நடத்துகிறது.